Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி திராட்சை பழத்தை இந்த பாக்ஸ்ல நம்ம அடைச்சு வச்சிருந்தோம். இன்னைக்கு அதை நம்ம அன்பாக்சிங் தான் பண்ண போறோம். எப்படி இருக்குன்னு பாக்க நானும் அவளோட தான் இருக்கேன், நீங்களும் அவளோட தான் இருக்கீங்க, இவளும் அவளோட தான் இருக்கோம். நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திராட்சை பழம் ஒண்ணுமே வேற்று இருந்த மாதிரி இல்ல, பார்ப்போம் வீடியோ. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப யார் அன்பாக்சிங் பண்ண போறான்னா நான் தான் அன்பாக்சிங் பண்ண போறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்த திராட்சை பழம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அழுவிட்டு அழுவி பாக்டீரியா பூஞ்சைகள் ஒண்ணுமே நம்ம வந்து பச்சை கலர்ல நம்ம உள்ள வச்சிருந்தோம். ஆனா இப்ப இருக்கிறது வந்து இது காப்பி கலர்ல மாறிட்டு பாத்துடுங்க.
ஆரஞ்சு கலர்ல இருக்கு. வாடகை கொஞ்சம் அடிக்கணும்,
வாடடிக்குதா? வாடடிக்குதா? நல்லா வாடடிக்குதா? லைட்டா வாடடிக்குதா? ரொம்ப கம்மி அடிக்குதா?
மீடியமா அடிக்கும்.
மீடியம் அடிக்குதா? முப்பது நாள்னா நல்லா அழுகி அப்படி ஊறிட்டு அப்படி கிடந்திருக்கும்.
வித்தெல்லாம் அப்படியே காய்
ஆனா இது பதினஞ்சு நாளுங்கும் போது இப்பதான் அழுவுற நிலைமையில வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம ஜம்மு அன்பாக்சிங் பண்ணியாச்சு, நல்லா அளவுதான் செஞ்சிருக்கு. ரெண்டாவது ஸ்டெப் எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, இவனுக்கும் தெரியாது. நம்ம தண்ணி ஊத்தி தான் உள்ள வச்சிருந்தோம். நம்ம எப்படி இருக்குன்னு இப்ப பார்ப்போம். அதை யார் அன்பாக்சிங் பண்ண போறான்னா சுதாகர் தான் அன்பாக்சிங் பண்ண போறோம். அது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். தண்ணி ஊத்தி உள்ள வச்சிருந்த திராட்சை பழம்
தண்ணி ஊற்றி உள்ள வச்சுன்னா திராட்சை பழம் எப்படியா இருக்குன்னு பாருங்க. ஒட்டிட்டு இருக்கு, பச்சையும் இருக்குண்ணா, லைட்டா பச்சை இருக்கு, ஆனா ஒட்டிட்டு இருக்கு. கொஞ்சம் உடைக்கல, டைட்டா இருக்கு.
கல்லு மாதிரி இருக்குது, பாறாங்கல்லு மாதிரி இருக்குது. தண்ணி ஊத்தி உள்ள வச்சிருந்த திராட்சை பழம் வந்து பாறாங்கல்லுமே இருக்குது.
தண்ணியே காணும்லண்ணா,
ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல உள்ள வச்சிருந்த திராட்சை பழம் வந்து நல்லா அழகா பிச்சா நல்லா பீப்படுது. ஆனா பூஞ்சைகள் பாக்டீரியா ஒண்ணுமே ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல எப்படியும் அந்த கப்பில் ஒரு அரை கிளாஸ் தண்ணியாவது நம்ம உள்ள ஊத்தி தான் வச்சிருந்தோம். ஆனா இங்க இப்போ ஒண்ணுமே தண்ணி ஒண்ணும் இல்ல.
தண்ணியே இல்லை. ஆனா அந்த பழமும் அப்படியே தான் இருந்த மாதிரி இருக்கு. தண்ணி உறிஞ்ச மாதிரியே தெரியல. தண்ணி எங்க போச்சுன்னு தெரியல.
பேய் ஏதாவது தூக்கிட்டு போயிருக்குமா இருக்கும்.
அடிச்ச வெயில்ல தண்ணியாவும் காஞ்சிட்டா அப்படின்னு தெரியல.
அடிச்ச வெயில்ல எப்படி தூக்கும்? உள்ள ஏதாவது சோதனை தான் ஏதாவது வேலை பார்த்து விட்டுருப்போம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்த தண்ணி ஊத்தி உள்ள வச்சிருந்த திராட்சை பழம் ஆரஞ்சு பழம்னு சொல்ல வரேன். மண்டை குழம்பு மெண்டலா எனக்கு தேலாறு பாலாறு கோளாறு எல்லாம் மண்டைக்குள்ள ஓடி கிடக்கு. திராட்சை பழம் எப்படி இருக்குன்ட்டு இப்ப பார்ப்போம். எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தாச்சு. ஆனா இப்போ உள்ள வந்து பாறாங்கல்லுமே இருந்துச்சுன்ட்டு சொன்னா, ஆனா பாறாங்கல்லுமே இருக்குதா பாறாங்கல் இல்லாம இருக்குதான்னு லைட்டா நம்ம செக் பண்ணி பார்ப்போம். லைட்டா பாறாங்கல்லுமே தான் இருக்குது. இங்க பாருங்க, பாறாங்கல்லுமே தான் இருக்குது. ஆனா இது நாத்தடி, நம்ம லைட்டா நாத்தடிக்குது. எனக்கு உனக்கு எப்படி நாத்தடிக்குது? அப்படி அடிச்சுனா அடிக்கலாமா, அடிக்கலனா அடிக்குதும்மா.
இதுவும் இது ஒரு நாலு சதவீதம் ஆயிடுச்சு.
எத்தனைக்கு எத்தனை சதவீதம்? நீ சதவீதத்தெல்லாம் குறிப்பிடனா சரி. நாத்த அடிச்சுச்சா, மிதமான நாத்த அடிச்சுச்சா, மீடியமான நாத்த அடிச்சுதா, நிறைய நாத்த அடிச்சுச்சா, அதை மட்டும் சொல்லு.
ரெண்டுமே ஃபர்ஸ்ட் உள்ளது மீடியமா ஆயிடுச்சு, ரெண்டாவது அதோட
இருபது மடங்குலாம் நீ சொல்லிட்டு இருக்க கூடாது. மிதமான நாத்தமா?
ஃபர்ஸ்ட் மீடியமா அதோட கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான்.
ரெண்டாவது கொஞ்சம் அதிகமா நாத்த அடிச்சிருக்கான். ஆனா இது வந்து என்னன்னே தெரியல. இது உள்ளடா, இது தண்ணி தான் நம்ம உள்ள ஊத்தி வச்சிருந்தோம். ஆனா இது நம்ம என்னன்னே தெரியல. பத்தியா சோதனை ஏதாவது வேலை கட்டிருப்பானா? பதினஞ்சு நாள் வச்சிருக்கோம் எக்ஸ்ட்ரா. இது எங்க கிடந்தா இது வந்துன்னே தெரியல. இது வந்து நம்ம அந்த திராட்சை பழத்துல உள்ள கம்பு குச்சிகளா இருக்குமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அழுக்கா இருக்குன்னு தெரியல.
அதான் இதாயிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி திராட்சை பழம் நல்லா அழுவிதான் இருக்கு. முப்பது நல்லா நல்லா சோழி முடிஞ்சு இதாயிருக்கும். ரெண்டாவது ஸ்டெப்பையும் ஜம்முன்னு அன்பாக்சிங் பண்ணியாச்சு. மூணாவது ஸ்டெப் வந்து உங்களுக்கு தெரியும் நான் எங்க வச்சிருப்பேன்ட்டு. மண்ணுக்குள்ள தான் தோண்டி போச்சு வச்சிருக்கோம். அதை நம்ம பார்க்க போறோம். மூணாவது ஸ்டெப் வந்து திராட்சை பழத்தை மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருக்கோம். நம்ம அதை தான் பார்க்க வந்திருக்கோம். தோண்டி பார்ப்போம், இருக்கா இல்லாட்டினா மண்ணோட மண்ணா மக்கி போயிட்டான்னு பார்ப்போம். திராட்சை பழத்தை மண்ணுக்குள்ள இருந்து எடுத்தாச்சு, இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வச்சிருந்த திராட்சை பழம் பாக்ஸுக்குள்ள பவுலுக்குள்ள ஏமா இருக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனா இது வந்து நல்லா மண்ணுக்குள்ள வச்சிருந்தா பச்சை திராட்சை மட்டும் தான் நம்மளுக்கு மக்காம இருக்குது. மிச்சம் எல்லாமே நம்மளுக்கு மக்க தான் செஞ்சிச்சு. ஆனா இது மட்டும் லைட்டா இதுல பச்சை கலரு, இது மட்டும் பச்சை பச்சை திராட்சை பச்சை கலர்ல மட்டும் லைட்டா இருக்குது. ஆனா இது அழுவிட்டு எல்லாமே அழுவிட்டு, ஆனா ரொம்பவும் மக்கா மக்கெல்லாம் செய்யல. இப்போ பதினஞ்சு நாளுங்கும் போது நிம்மதியா தான் இருந்திருக்கு மண்ணுக்குள்ள. மூணு ஸ்டெப்பையும் ஜம்முன்னு அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.